அடுத்ததாக கருத்துரையாற்ற வருகிறார் கோவை தெற்கு தொகுதியின் வெற்றி வேட்பாளர், இளம் வயதிலே சிறை சென்று கட்சிக்காக எந்த களத்திலும் முன்னு நிற்கும் தம்பி எங்கள் பேரன்புக்குரிய பேரறிவாளன் அவர்கள்.
உறவுகள் அனைவருக்கும் புரட்சி வணக்கம். 1951க்கு முன்னாடி நம் அனைவருக்கும் வாக்களிக்கும் உரிமை கிடையாது. யார் நில உடைமையாளர்களா இருந்தாங்களோ, யார் ஜமீன்தார்களா இருந்தாங்களோ, யார் கல்வி கற்றவங்களா இருந்தாங்களோ, ஒரு வருடத்திற்கு யார் 2000 ரூபாய் வரி கட்டுறவங்களா இருந்தாங்களோ அவங்களுக்கு மட்டும்தான் வாக்களிக்கிற உரிமை 1951க்கு முன்பு இருந்தது. ஆனா 1951க்கு அப்புறம் ஒரு மனிதன் ஒரு வாக்கு என்ற நிலைமையை கொண்டு வந்தாங்க. ஜனநாயக நாடு, இந்த நாட்டுல எல்லாருக்கும் வாக்களிக்கிற உரிமை வேண்டும்னு போராடி அந்த வாக்களிக்கும் உரிமையை கொண்டு வந்தாங்க. ஆனா நம்ம அதை சரியா பயன்படுத்துறோமான்னு கேட்டீங்கன்னா பயன்படுத்துறது கிடையாது. இங்க ஒரு கூட்டம் இருக்கு, ஓட்டு போறதுக்கே வராம ஒரு கூட்டம் இருக்கு, வந்தாலும் நோட்டாவுக்கு வாக்கு செலுத்திட்டு போறதுக்கு ஒரு கூட்டம் இருக்கு, இல்ல 500 1000 யார் கொடுப்பா வாங்கிக்கிட்டு ஓட்டு போடலாம்னு நினைச்சுக்கிட்டு இருக்கிற ஒரு கூட்டம் இருக்கு. இந்த மூன்று கூட்டங்கள் தான் நம்ம நாட்டுக்கு வந்த மிகப்பெரிய சாபக்கேடு. இது ஜனநாயகத்திற்கு கிடைத்த ஒரு மிகப்பெரிய சாபக்கேடு அப்படின்னு கூட சொல்லலாம். கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. மாறி மாறி நம்ம திமுக அதிமுக திமுக அதிமுக வாக்கு செலுத்திட்டோம். இதே மேட்டுப்பாளையம் பகுதியில் கடந்த வாரம் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்தார். திடீர்னு மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம் என்று பேசினார். முதல்ல அவங்க கிட்ட இருந்து தான் மக்களை காப்பாற்றணும், ஜனநாயகத்தை காப்பாற்றணும், இந்த தமிழ்நாட்டை காப்பாற்றணும். ஆனா ஏதோ எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இப்போதுதான் முதல் தேர்தலை சந்திப்பது போல இந்த மேட்டுப்பாளையம் தொகுதியில் இந்த பகுதியில் வந்து பேசிட்டு போறாரு. எதுக்கு? மக்கள் மறுபடியும் அதிமுக ஓட்டு போடணும் அப்படின்னு பேசிட்டு போறாரு. கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மட்டும் கடந்த முறை நல்ல ஆட்சியை கொடுத்திருந்தாருன்னா, ஸ்டாலின் அவர்கள் தான் இந்த நாட்டுடைய முதலமைச்சராக இருந்து அவருடைய ஆட்சியின் கீழே தான் நம்ம வாழ நேர்ந்திருக்குமா? கிடையாது. அவர்கள் கொடுத்த கொடுமையான ஆட்சியின் விளைவாக தான் இன்னைக்கு ஸ்டாலின் அவர்களுடைய ஆட்சியின் கீழே நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. ஒரு பக்கம் ஸ்டாலின் அவர்கள் ஓரணியில் தமிழ்நாடு, இது போன வாரம் ஓரணியில் தமிழ்நாடு உளவுத்துறை ரிப்போர்ட் கொடுத்துருச்சு. ஐயா ஓரணியில் தமிழ்நாடு என்று நீங்க பேசுனீங்க, பரப்புரை மேற்கொண்டீங்க, ஒவ்வொரு வீட்டுக்கா போனீங்க, ஸ்டிக்கர் ஓட்டுனீங்க, நம்பர் வாங்குனீங்க, எல்லாத்தையும் உறுப்பினரா சேர்த்தீங்க.
உளவுத்துறை ரிப்போர்ட் கொடுக்குது, மக்கள் எல்லாருமே ஒரு அணியில் திரள ஆரம்பிச்சிட்டாங்க. திமுகவை வீட்டுல அனுப்புறதுக்கு மக்கள் எல்லாருமே ஒரு அணியில் திரள ஆரம்பிச்சிட்டாங்க. சரி, அப்ப இது எடுபடாது. உங்களுடன் ஸ்டாலின். ஏன்னா ஸ்டாலினுடன் மக்கள்னா யாரும் நம்ப மாட்டாங்க. அதனால நீ என் பக்கம் வர வேணாம், நான் உன் பக்கம் வந்துக்கிறேன், உங்களுடன் ஸ்டாலின் அவர் இந்த முறை கிளம்பிட்டார். மாறி மாறி தேர்தல் நெருங்க நெருங்க இன்னும் பல கூத்துக்கள் செய்வாங்க. நீங்க பாருங்க, பல கூத்துக்களை செய்வாங்க. மக்களை கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. இதுக்கு முன்னாடி கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நான் செய்தித்தாளை பார்த்தேன். செய்தித்தாளில் வந்து இன்னைக்கு கருணாநிதினு பேரை இழுத்துடக்கூடாதுன்னு நினைச்சிட்டு தான் நான் வந்தேன். ஏன்னா கருணாநிதி பேரை கேட்கும் போதெல்லாம் காதுல கெட்ட வார்த்தை கேட்கிற மாதிரியே இருக்குது. அதனால அந்த பேரை மட்டும் நம்ம பயன்படுத்தக்கூடாதுன்னு நினைச்சிட்டு வந்தேன். ஆனா கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி செய்தித்தாளை பார்க்கிறேன், அவிநாசில ஒரு பள்ளிக்கூடத்துக்கு கழிவறையில காமராஜர் அவர்களுடைய பேரை போட்டு கழிவறைக்கு வச்சிருக்காங்க. கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. நாம் தமிழர் ஆட்சி கண்டிப்பா மலரும். அந்த நாம் தமிழர் ஆட்சியில கழிவறைக்கு வந்து கருணாநிதியுடைய பேர் தான் வைக்க மாட்டோம். இந்த பேருந்து நிலையத்துல திருடர்கள் ஜாக்கிரதை அப்படின்னு வச்சிருப்பாங்க. கருணாநிதிகள் ஜாக்கிரதை அப்படிங்கிற ஒரு நிலைமையில உருவாக்குவோம். காமராஜர் யார்? காமராஜர் யார்? ஒருத்தர் பேசுறார், ஏசி இல்லாம காமராஜர் எல்லாம் இருக்க மாட்டாங்க. கருணாநிதி அவர்கள் தான் காமராஜருக்கு போற இடத்துல ஏசி ஏற்பாடு செஞ்சு கொடுத்தாரு. திமுக கூடிய ஒருத்தர் பேசுறாரு, காமராஜர் ஏசி இல்லாம இருக்க மாட்டாரு, சரி 3 பொண்டாட்டி இல்லாம இருப்பாருல்ல, அதனாலே நாங்க தூக்கி கொண்டாடுவோம் அவர், அதனாலே நாங்க கொண்டாடுவோம். காமராஜர் அவர்கள் வந்து கருணாநிதி கையை பிடிச்சிட்டு சொன்னாரம்மா, ஜனநாயகத்தை நீங்க தான் காக்கணும். ஈழத்துல லட்சக்கணக்கான தமிழர்கள் படுகொலை செய்யப்பட்ட போது மெரினாவுல மஞ்சள் துண்டு போட்டுக்கிட்டு கால் பக்கத்துல மனைவி, தலைக்கு பக்கத்துல துணைவி வச்சுக்கிட்டு, மனைவிக்கு துணைவிக்கு நடுவுல 2 ஏர் கூலர் வச்சுட்டு மல்லாக்க படுத்துட்டு வந்த அந்த கருணாநிதியை தான் காமராஜர் அவர்கள் கையை பிடிச்சிட்டு ஜனநாயகத்தை நீங்க தான் காக்கணும் அப்படின்னு பேசினா நம்புற மாதிரியா இருக்கு. சிந்திச்சு பாருங்க. இன்னைக்கு தமிழர்களுடைய வரலாறு திட்டமிட்டு மறைக்கப்படுது, திட்டமிட்டு மறைக்கப்படுது. காமராஜர் ஒரு மனிதன் இருந்தார். அந்த மனிதன் எப்படிப்பட்ட மனிதர் தெரியுமா? தன்னுடைய தாயார் ஒரு கோரிக்கை வைக்கிறாங்க காமராஜர் அவர்களுக்கு, நம்ம வீட்டுக்கு பக்கத்துல ஒரு சின்ன இடம் இருக்கு, இந்த இடம் வாங்கிக்கிட்டு நம்ம ஒரு கழிப்பிடத்தை கட்டி கொடுப்பா எனக்கு, வயசான காலத்துல இரவு நேரத்துல வெளியே போக முடியல, ரொம்ப தூரம் போக வேண்டியதா இருக்குது, அதனால பக்கத்துல கழிப்பிடத்தை கட்டி கொடுத்தனா கொஞ்சம் எளிதா இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. ஒரு அம்மா, முதலமைச்சருடைய அம்மா முதலமைச்சருக்கு கோரிக்கை வைக்கிறாங்க. அப்போ காமராஜர் அவர்கள் சொன்னாரு, நான் இந்தியாவின் பல பகுதிகளுக்கு நான் போறேன், பல பகுதிகளுக்கு போறேன், பல விதமான மனிதர்களை பார்க்கிறேன், நம்மளை விட மிகவும் மோசமான நிலையில் மக்கள் இருக்கிறாங்க, அவங்களுடைய வாழ்க்கை நிலை முதல்ல மாறட்டும், அதுக்கப்புறம் நம்ம வந்து கழிப்பிடம் கட்டுறதை பத்தி யோசிக்கலாம். ஒரு கழிப்பிடம் கட்டுறதுக்கு பிறகு யோசிக்கலாம் சொல்ற முதலமைச்சர் எங்க அந்த இடத்துல காமராஜர் இருந்த இடத்துல கருணாநிதியும், சிவகாமி அம்மையார் இருக்கக்கூடிய இடத்துல அஞ்சுமாமா இருந்திருந்தாங்கன்னா நிலைமை வேற. இந்த இடத்துல எனக்கு கழிப்பிடத்தை கட்டி கொடுங்க அப்படின்னு அந்த அஞ்சுகம் அம்மா வந்து கருணாநிதி கேட்டிருந்தாங்கன்னா, இந்த இடம் நான் ஒட்டுமொத்த தமிழ்நாட்டை கழிப்பிடமா மாத்தி காட்டுறேன்னு மாத்திருப்பாங்க. காமராஜர் எங்க இருக்கிறாரு? கருணாநிதி எங்க இருக்கிறாரு? எங்க இருக்கிறாரு? அவர் கர்மாவீரர் காமராஜர், இவர் கர்மம். அப்போ மக்கள் கொஞ்சம் சிந்திச்சு வாக்களிங்க. மாறி மாறி ஓட்டு போட்டீங்க. ஒவ்வொரு தேர்தலையும் மாற்றம் வருவாங்க. மதிமுக ஐயா வைகோ அவர்கள் வந்தாரு, மாற்றம்னு வந்தாரு. ஜெயலலிதா இருந்து நான் பேசுவேன் அப்படின்னு பேசினாரு, அரசியல் பண்ணாரு. அடுத்த தேர்தலே போய் ஜெயலலிதாவோட கூட்டணி வச்சுட்டாங்க. இப்போ அவருடைய நிலைமை என்ன? அவர் சொல்றாரு, அவர் கட்சியிலேயே மொத்தம் 4-5 பேர் தான் இருந்தாங்க. அந்த 4-5 பேர்ல இப்ப 2 பேர் கிளம்பிட்டாங்க, பாவம் 3 பேர். அதுல அவர் சொல்றாரு, பிரபாகரன் அவர்கள் 2 சைனடு குப்பி வச்சிருந்தாரு, அதுல ஒரு குப்பியை என்கிட்ட கொடுத்தாரு. எல்லாருமே நினைப்பீங்க, அதை நீ அப்படியே கடிச்சிட்டு நீ போய் சேர்ந்துக்கலான்னு. இதே மாதிரிதான் இப்ப எதுக்கு இருந்துட்டு இருக்காரு அப்படின்னு தெரியல. அதே மாதிரிதான் எங்கள் ஐயா பாட்டாளி மக்கள் கட்சி தொடங்கினாரு, மாற்றம்னு வந்தாரு. ஆனா நிலைமை என்னாச்சு? இப்ப கட்சி அன்புமணி ராமதாஸ் அவர்கள்ட்ட இருக்குதா இல்ல ராமதாஸ் அவர்கள்ட்ட இருக்கான்னு சும்மா தெரியல. விஜயகாந்த் அவர்கள் வந்தாரு, யாரை எதிர்த்து கட்சி ஆரம்பிச்சாங்களோ அவங்களுடைய போய் கூட்டணி வச்சு சமரசம் அடைஞ்சிட்டாங்க. 2016ல நாம் தமிழர் கட்சி நாங்க முதல் தேர்தலை சந்திச்சோம். 2010ல நாம் தமிழர் இயக்கம் தொடங்கப்பட்ட போது, அது கட்சியா மாற்றப்பட்ட போது அந்த சீமான் அவர்கள் சொன்னாரு, தேசிய கட்சிகள் திராவிட கட்சிகள் ஒருபோதும் கூட்டணி இல்லை என்று சொன்னார். அன்றைக்கு சொன்னாரு. 16 வருடங்கள் ஆனாலும் இப்ப வரையும் அதே நிலைப்பாடுடன் நான் சீமான் அவர்கள் நிற்கிறார். அதே நிலைப்பாடு. நீங்க கேட்கலாம், நீங்க எப்ப ஆட்சி அதிகாரத்துக்கு வருவீங்க? நீங்க இப்ப 8% இருக்கிறீங்க. உங்ககிட்ட ஒரு வார்டு கவுன்சிலர் இல்ல, ஒரு சட்டமன்ற உறுப்பினர் இல்ல, ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் இல்ல. நீங்க ஜெயிச்சிட முடியுமான்னு கேட்கலாம். நாங்க பனைமரம் மாதிரி, பனைமரம் மெது மெதுவா வளரும். பல நாட்கள் பல ஆண்டுகள் எடுத்துக்கிறோம். எவ்வளவு மழை வந்தாலும் எவ்வளவு புயல் அடிச்சாலும் அசராம நிற்கும். அதே போலதான் நாங்க மெதுவா வளருவோம், ஆனா உறுதியாக வளருவோம். எந்த நம்பிக்கையில போட்டிடுறீங்க? 1980ல ரெண்டே ரெண்டு பாராளுமன்ற உறுப்பினர் வச்சிருந்த பாஜக இன்னைக்கு இந்தியா முழுவதும் வளர்ந்து நிற்க முடியும் என்றால், இன்னைக்கு உண்மையும் நேர்மையும் கொண்ட நாங்க நிற்க மாட்டோமா? நாங்க வளர மாட்டோமா? கட்டாயம் வளருவோம், கட்டாயம் வளருவோம். அன்னைக்கு எழுதுனாங்க, பத்திரிகையில எழுதுனாங்க, காங்கிரஸ் மக்கள் தோற்கடிச்சிட்டாங்க, கழகம் மறைந்தது, கழகம் வளர்ந்தது, காங்கிரஸ் கரைந்தது அப்படின்னு பத்திரிகைகள் எழுதுனாங்களே, அது போல அந்த சமயத்துல திமுக கட்சி ஆரம்பிக்கப்பட்ட போது பேரறிஞர் அண்ணா அவர்களிடத்துல போய் காங்கிரஸ் கட்சி உங்களால தோற்கடிச்சிட முடியுமா அப்படின்னு கேட்டிருந்தா அந்த நேரத்துல மக்கள் எல்லாம் சிரிச்சிருப்பாங்க. என்னால தோற்கடிக்க முடியும் அப்படின்னு சொல்லியிருந்தா மக்கள் எல்லாம் சிரிச்சிருப்பாங்க. அந்த வலிமையில காங்கிரஸ் கட்சி இருந்தது. ஆனாலும் அந்த சமயத்துல காங்கிரஸ் கட்சி மக்கள் வீழ்த்தி திராவிட முன்னேற்ற கழகத்தை ஆட்சி அதிகாரத்தில் அமர வச்சாங்க. அதே ஒரு நிலைமை இனிமேல் வரலாறு எழுதும். என்ன எழுதும்? நாம் தமிழர் வளர்ந்தது, கழகம் கலைந்தது என்று எழுதும், உறுதியா எழுதும். நீங்க திமுகவுக்கு ஓட்டு போடணுமா? போடுங்க. அதிமுக ஓட்டு போடணுமா? போடுங்க. அடிமையாகணும்னு நினைச்சீங்கன்னா நீங்க அதிமுக ஓட்டு போடுங்க. கொத்தடிமையா வாழணும்னு நினைச்சீங்கன்னா திமுக ஓட்டு போடுங்க. பெருமையா சுயமரியாதைக்காரரா நீங்க வாழணும்னு நினைச்சீங்கன்னா, தன்மானம் மிக்கவர்களா நீங்க வாழணும்னு நினைச்சீங்கன்னா நாம் தமிழர் கட்சி எங்களுக்கு வாக்கு செலுத்துங்க. இந்த தேர்தலில் ஒரு மாற்றத்தை கொடுங்க. ஒவ்வொரு தேர்தலையும் எங்க இடத்துல சொன்னாங்க. என்ன சொன்னாங்க? 2016 சட்டமன்ற தேர்தலில் நாம் தமிழர் கட்சி முதல் முறையா போட்டியிட்ட போது சொன்னாங்க, மக்கள் நல கூட்டணி மாற்றம் வந்து நிக்குது, இந்த முறை மக்கள் நல கூட்டணி தான் மக்கள் வாக்கு செலுத்துவாங்க அப்படின்னு சொன்னாங்க. 1.1% வாக்குகளை நாங்க வாங்கினோம். 2021 சட்டமன்ற தேர்தலில் கமலஹாசன் வந்திருந்தாரு, மாற்றம் வந்து பேசினாரு. இந்த முறை எல்லாருமே கமலஹாசன் தான் ஓட்டு போட போறாங்க அப்படின்னு எல்லாம் பேசினாங்க. அந்த தேர்தலில் நாங்க 6% வாக்குகளை வாங்கி நின்றோம். இதே சொல்றாங்க, இந்த தேர்தலையும் புதுசா நடிகர் கட்சி தொடங்கிட்டு வந்துட்டாரு, அவருக்கு தான் வாக்கு செலுத்த போறாங்க. பார்க்க தான் போறீங்க. ஏன்னா ரசிகர் வேறு, இங்க அறிவார்ந்த இளைஞர்கள் வேறு. முதல் நாள் முதல் காட்சி எல்லாருமே பார்ப்போம். நானும் வந்து புலி படத்துக்கு வந்து முதல் நாள் முதல் காட்சி திரையரங்குல போய் உட்கார்ந்தேன், பார்த்தேன், விஜய் அவர்களை கொண்டாடினேன். அது சினிமா. வாரிசு படத்துக்கு முதல் நாள் முதல் காட்சி போனேன், விசில் அடிச்சேன், கை தட்டினேன், அது சினிமா. ஓட்டு போட போறேன் அப்படின்ற நிலைமையில நான் விஜய் அவர்களை தேட மாட்டேன், எங்கள் அண்ணன் சீமான் அவர்கள் தான் தேடுவேன். ஏன்? அவர் தான் எங்களை அரசியல் படுத்திருக்கிறாரு. இளைஞர்கள் அரசியலுக்கு வரணும்னு பேசுவாங்க. இளைஞர்களால தான் இந்தியாவை வளர்ச்சிக்கு கொண்டு போக முடியும். அடுத்த இந்தியா இளைஞர்கள் கையில தான் இருக்கு அப்படின்னா பேசுவாங்க. ஆனா மக்களை கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க, யாராவது ஒரு அரசியல் கட்சியின் தலைமை இளைஞர்களை அரசியல் படுத்துறாங்களா, இல்ல அதிகாரப்படுத்துறாங்களா? இன்னைக்கு அண்ணன் சீமான் அவர்கள் 150 இளைஞர்களுக்கு வாய்ப்பு கொடுக்குறாரு. 150 இளைஞர்களுக்கு. முதல்ல என்ன வேட்பாளர் சொல்லும்போது நானே நம்பல. அதுக்கப்புறம் இதை எங்க அம்மா கிட்ட சொல்லும்போது எங்க அம்மா சிரிக்கிறாங்க. அவங்க எங்க கிட்ட அதுக்கு மேல யாரும் நம்பல. அப்பதான் கொலை பண்றாங்க, கொள்ளையடிக்கிறாங்க, ஊழல் பண்றாங்க, கட்ட பஞ்சாயத்து பண்றாங்க. இவனே தேர்தலில் போட்டியிடும் போது மக்களுக்கு சேவை செய்யணும்னு நினைக்கிறேன், நான் ஏன் போட்டியிடக்கூடாது அப்படின்ட்டு ஒரு முடிவு பண்ணேன். ஒரு மாற்றம் இங்க வேணும், ஒரு வாய்ப்பு கொடுங்க. நன்றி.